யாரு? சரவணன், என்னங்க பாய் தலையெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டீங்க? ஆமா அர்ஜுன், ஏன் இங்க வந்து உங்களோட தூங்கக்கூடாதா என்ன? ஆச்சா, அப்படியெல்லாம் கிடையாது. அஞ்சு என்னாச்சு? என்ன சொல்றீங்க நீங்களே? எதுக்கு அவங்கள டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு? புரியுதா இல்லையா உங்களுக்கு? புரியுது சரவணன், அதுக்காக எப்படியா உங்களை வெளியில அனுப்பி விடுவாங்க? சேச்சா, அவங்களாம் அனுப்பவே கிடையாது அர்ஜுன், நானா தானங்க வந்தேன். உங்களை எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டு, நானா போயிட்டு அர்ஜுன் கூட தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானா தாங்க எழுந்து வந்தேன். அப்படியா? அஞ்சு எதுவும் சொல்லலையா? இல்லை இல்லை, சொல்லலை. சரிங்க, நீங்க என்ன வேணாலும் முடிவு பண்ணியிருக்கலாம், அதில் நான் தலையிடக்கூடாது. அதனால அதை பற்றி நான் எதுவும் கேட்க மாட்டேன். வாங்க, இங்கனே தூங்கலாம். ஆனால் என்ன, பார்க்குறவங்க எல்லாரும் என்னடான்னு யோசிப்பாங்க. அதுக்கு என்னங்க பண்ண முடியும்? பாவங்க அஞ்சு, அவங்க அந்த லைஃப்பை விட்டு இன்னும் மீண்டு வரவே கிடையாது. எதுக்கு அவங்கள போட்டு டிஸ்டர்ப் பண்ணிட்டு? வேண்டாங்க, அவங்க எப்போ மீண்டு வராங்களோ அப்புறம் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தாங்க நியூ லைஃப் ஸ்டார்ட் பண்ணணும். சரிங்க சரவணன், நீங்கள் முடிவு பண்ணதும் கரெக்டு தான். ஏன்னா அஞ்சு அதை நினச்சி நினச்சா இன்னும் அழுதுகிட்டே இருக்கா. ஆமா அர்ஜுன், பரவாயில்ல, சூப்பருங்க நீங்கள். ஆ சரி அர்ஜுன், உங்களுக்கு எதுவும் டிஸ்டர்ப் ஆகல இல்ல? ஆஹா, எனக்கு என்ன? என்னங்க உங்களுக்கு ரூம் எதுவும் கொடுக்கலையா? அப்படியெல்லாம் இல்லை, அங்கே ஒரு ரூம் இருக்கு, அங்கே போயிட்டு தூங்கலான்னு தான் போனேன். அங்கே போய் தூங்குறதுக்கு இந்த வறண்டாவே பெஸ்ட்டு. ஏன்னா இந்த வெயில் காலத்தில் எங்கெங்க போய் தூங்க முடியும் சொல்லுங்க? கொஞ்சம் கூட காத்தே வராது. இங்கனே பேசாமல் தூங்கிடலான்னு பார்த்தேன். சரவணன், பேசாமல் நம்ம மாடியில் போயிட்டு தூங்கலாமா அப்படிங்கிறீங்க? அதுவும் ஓகே தான். ஆமாம் சரவணன், வாங்க நம்ம மாடிக்கு போகலாம். ஆமாங்க, நீட்டாக ஜாலியாக போயிட்டு தூங்கலாம். சரிங்க. அப்பாடா, பாய் தலைன்னு எடுத்துட்டு வந்துட்டீங்க. திருத்தரையில தூங்குனீங்க? எங்கேங்க, இந்த சத்யா கேங்கோட அங்கே ஒரே அரட்டையா இருக்கு. நான் போகல அந்த பக்கமே. அவளுக்காவது அறிவு இருக்கா? சரி நாம ஏதாவது போய் அர்ஜுன் மாமாக்கு கொடுக்கலாம் வைக்கலாம். அவ பாட்டுக்கு இருக்காங்க, நானும் கேட்கல. சரிங்கண்ணே தூங்கலான்ட்டு. பரவாயில்ல, நீங்களாவது எடுத்துட்டு வந்துட்டீங்க, இதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம் வாங்க. <laughs> ஆ சரிங்க அர்ஜுன்.
அர்ஜுன் தம்பி, என்னப்பா?
மா, ஒன்றும் இல்லை, நானும் சரவணனும் மாடியில் போயிட்டு தூங்கலாம், இங்கே கொஞ்சம் காத்தியில் வெக்கையாக இருக்குது, அதனால தான் மாடியில் போயிட்டு தூங்கலான்னு கிளம்பிட்டோம்.
ஓ அப்படியா? ஆ சரிப்பா, போங்க. சரவணன் தம்பிமா?
ஆ ஆமாம், ரெண்டு பேரும் தான்.
ஆ சரி சரி. அர்ஜுன், அருண் எதுவும் ஃபோன் பண்ணானாப்பா?
இல்லைம்மா, நான் கால் பண்ணேன், அவனுக்கு ரீச் ஆகல. அவன் பயப்படாதீங்க, ஒன்றும் சேஃப்டியாக தான் இருப்பான். ஸ்டேஷனில் தானே இருக்கான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க. நான் மார்னிங் விடிஞ்சதும் ஸ்டேஷன் போகிறேன்.
சரி அர்ஜுன், போயிட்டு என்னன்னு பார்த்துட்டு வாப்பா. எனக்கு கொஞ்சம் பயமாவே இருக்கு, என்னாச்சோ ஏதாச்சோன்னு.
நீங்கள் எதுவும் பயப்படாதீங்கம்மா, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. என்ன ஆக போகுது?
இருந்தாலும் ஒரு பக்கம் பயம் இருக்குப்பா.
அதெல்லாம் பயப்படாதீங்கம்மா, ஒன்றும் ஆகாது, நாங்கள் இருக்கோம்ல.
ஆ சரி சரவணன் தம்பி. சரிப்பா, நீங்க போய் தூங்குங்க.
ஆ சரிங்கம்மா. சரவணன் வாங்க. ஆ வரேன்.
ச்சே, என்ன சரவணன் தம்பி வெளியில் போயிட்டு மாடியில் தூங்க போகுது. ஒருவேளை அஞ்சு கோவப்பட்டிருப்பாளோ என்னன்னு தெரியலையே. யார்கிட்ட கேட்குறது? அஞ்சு போய் இப்போ எழுப்பிட்டா இருக்க முடியும்? இல்லை நாம தான் இதை பற்றி கேட்க முடியுமா? வேண்டாம், அப்படி ஒன்றும் கோவப்பட்டிருக்க மாட்டா சரவணன் தம்பி. ஆனால் நல்ல பையனே. பாவம் அந்த தம்பியை அவ மனசு நோகாதபடி பார்த்துக்கணும். என்ன பண்ணுறாளோ தெரியல. கோவப்பட்டு தான் வெளியில் அனுப்பிச்சிட்டாளோ. அம்மா செல்வி வாமா. என்னம்மா இந்த நேரத்தில் தூங்காம இங்கே வந்து உட்காந்துருக்கிய? ஷீலா பாப்பா தூங்கிட்டாங்களா? ஆ, அவங்க தூங்கிட்டாங்கம்மா. என்ன உடம்பு எதுவும் முடியலையா? இல்லை புதிய இடமா இருக்கவும் தூக்கம் வந்து வரலையா? ஆமாம்மா, புதிய இடமா இருக்கவும் தூக்கமும் வரல தான். இந்த மாதிரி நான் எங்கேயுமே போயிட்டு தனியாக இருந்ததில்ல. அதோட எனக்கு பழைய ஞாபகம். சரவண தம்பி என்னடான்னா அர்ஜுன் தம்பியோட மாடியில் போயிட்டு தூங்க போகுதே. என்ன சொல்றியா? மாடியிலக்கா? ஆ ஆமாம். ஐய, ஏன் என்னன்னு தெரியல. அஞ்சு எதுவும் திட்டி அமைச்சிருப்பாளோ? எனக்கு ஒரு பக்கம் வேற பயமாக இருக்குது. பாவம் அந்த தம்பி நம்ம பொண்ணை இஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வந்து பண்ணிக்கிருச்சு. அவள் எதுவும் திட்டிடுறாளோ என்னமோ, இல்லை மனசு கஷ்டப்படுத்திடுறாளோ என்னமோ. அந்த தம்பி பாவம்மா செல்வி. அதை நினச்சி தான் கொஞ்சம் யோசிச்சுட்டே உட்காந்துருக்கேன். அவள் தான் எதுவும் பேசியிருப்பாளா என்ன ஏதுன்னு. அஞ்சு அப்படி பேசுகிற பிள்ளையெல்லாம் இல்லை, அந்த தம்பியா போயிருக்கும். வாங்க வேணா அஞ்சுட்ட போய் கேட்போம். ஐயா வேண்டாம்மா, இதை பற்றி போயிட்டு நம்ம கேட்டுக்கிட்டு வேண்டாம் வேண்டாம் விடுங்க. அதான் இப்போ பார்த்தேன், பார்க்கவும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இன்னொரு பக்கம் என்னடான்னா அருண் அவி அப்பா அவி அண்ணன் 3 பேரும் ஸ்டேஷனில் இருக்காவ. அங்கே என்னாச்சு ஏதாச்சுன்னு அதுவும் எனக்கு தெரியல. அதை வேற யோசிச்சு கொஞ்சம் பயமாகவும் இருக்குமா செல்வி. எல்லாம் சரியாயிடுமா. இந்த நேரத்தில் இதை பற்றி யோசிச்சு என்ன ஆக போகுது? நேற்று ஃபுல்லாக நீங்கள் எப்படியும் தூங்கியிருக்க மாட்டீங்க. இப்போ அது கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் இல்லையா? ஏன் இப்படி யோசிச்சுட்டு இருக்கீங்க? போங்கம்மா. ஆ அதுக்கு இல்லைம்மா செல்வி. ஆ எப்படிம்மா யோசிக்காமல் இருக்க முடியும் சொல்லு? அதெல்லாம் எல்லா பிரச்சனையும் சரியாகிடும் காலையிலக்கு. நீங்கள் போங்க. அஞ்சு அப்படி ஒன்றும் சரவணன் தம்பியை திட்டியிருக்க மாட்டா. சரவண தம்பியா இதுவும் போயிருக்கலாம். அதுக்கு அஞ்சு தொந்தரவு பண்ணிக்கிட்டு நாம பாட்டுக்கு போய் அங்கே தூங்கலாம் அப்படின்னு சொல்லி கூட போயிருக்கலாம்ல. ஆ அப்படி போகிற பையனும் தான். ஆனால் எனக்கு தான் கொஞ்சம் பயமாக இருக்குது, என்ன நடந்திருக்கும் ஏது நடந்திருக்கும்ட்டு. நீங்களா எதுக்குமா குழப்பிக்கிறீங்க? போய் நல்லா தூங்குங்க என்ன. ஆ சரிம்மா செல்வி, போங்கம்மா போங்க. அங்கேயும் ஒன்றும் ஆகியிருக்காது, இங்கேயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் எதுக்கு நீங்கள் போட்டு யோசனை பண்ணியிருக்கீங்க? சரவணன் தம்பி பார்க்கறதுக்கு நல்லா தானே இருந்துச்சு இப்போ. ஆ அதெல்லாம் அர்ஜுன் கூட நல்லா தான் பேசிட்டு இருந்துச்சு. அப்புறம் எதுக்கு நீங்கள் வருத்தப்படுறீங்க? இருந்தாலும் தாம்மா. போங்க போய் தூங்குங்க. ஆ சரி செல்வி.
டேய் சரவணன், யார் வீட்டில் இருக்குது? சரவணன்?
யார் தம்பி நீனு? ஏன் வந்து கத்திட்டு நீ கேப்ப?
சரவணன் எங்க?
நீ யாருன்னு கேட்டேன்.
அவன் எங்கன்னு முதல்ல சொல்லுங்க. நீங்க யார்? அவளுக்கு என்ன வேணும் அவனுக்கு?
எங்க அண்ணனுக்கு என்ன யாருன்னு அவிய ஃப்ரெண்டு எல்லாருக்கும் தெரியும். உனக்கு தெரியாதா என்ன யாருன்னு? ஆமா, நீ யாரு?
அவன் எங்கன்னு கேட்டா அதை மட்டும் சொல்லு. உன்னை யாருன்னா எனக்கு தெரியாது. சொல்றீங்களா இல்லையா அப்போ?
அவன் எதுக்கு நீ கேட்குற? முதல்ல அதை சொல்லு.
நான் எதுக்கு கேட்குறேன், ஏன் கேட்குறேன்னு என்கிட்ட கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்காதியா. எங்கன்னு கேட்டா பதில சொல்லுங்க. அந்த சரவண பையன் எங்க?
கேட்டுட்டே இருக்கேன், என்கிட்டே சவுண்டு விட்டு பேசிட்டு இருக்க. உன்னை பார்த்தா என் அண்ணனோட ஃப்ரெண்டு மாதிரி தெரியலையே. ஆனா நீ யாருன்னு எனக்கு இப்ப தெரிஞ்சாகணும். சொல்லு, நீ முத யாரு? எதுக்கு எங்க அண்ணனை கேட்டுட்டு இருக்க? எங்க அண்ணனை பத்தி நீ ஏன் கேட்குற?
அம்மா, உங்க வீட்டு முன்னாடி பந்தல் போட்டிருக்கு, சீரியல் பல்ப்லாம் எரியுது. ஆமா, உங்க வீட்டில் என்ன ஃபங்க்ஷன்? கல்யாணமா அண்ணனுக்கு? அப்போ கல்யாணம் முடிஞ்சிருச்சா?
ஏன் எங்க அண்ணன் உன் ஃப்ரெண்டா இருந்தா கல்யாணத்துக்கு சொல்லாமையா இருந்திருக்கும்? டேய், கல்யாணம்லாம் முடிஞ்சிருச்சு. நானும் பார்த்துட்டு இருக்கேன், நானும் ரெஸ்பெக்ட் கொடுத்துட்டே இருக்கேன். ஓவரா பேசுறா. கல்யாணம்லாம் முடிஞ்சு எங்க அண்ணன் வெளியூருக்கு ஹனிமூன் போயிருச்சு. நீ கிளம்பு.
என்ன சொல்ற? கல்யாணம் முடிஞ்சிருச்சான் அவனுக்கா? ஆமா, பொண்ணு?
பொண்ணை பத்தி நீ ஏன் கேட்குற? அதை கேட்டு நீ என்ன பண்ண போற?
ஏ, பொண்ணு யாருன்னு கேட்டா முதல்ல சொல்லு.
பொண்ணுவா? எங்க அண்ணி.
உங்க அண்ணியும்? அந்த பிள்ளை பேர் என்ன?
பேர் கேட்டா உனக்கு தெரியுமா?
சொல்லு, எனக்கு தெரியும்.
அம்பிகான்னு நினைக்கிறேன்.
அம்பிகாவா அஞ்சுகாவா?
அஞ்சுகாவா? அதுதான் போல.
அதுதான் போலையா? எங்க போட்டோ இருந்தா காமி அவள.
என்ன எங்க அண்ணி அவ பண்றா?
போட்டோ இருந்தா காமின்னே.
என் ஃபோன்ல நான் போட்டோலாம் எடுக்கல. உன் வேலையை பார்த்துட்டு போறியா?
கல்யாணம் பண்ண உடனே ஹனிமூன் போயிட்டான். எந்த ஊருக்கு போயிருக்கான் அவன்?
தேவையில்லாம பேசிட்டு இருக்க. என்னங்க என்னங்க, இங்க கொஞ்சம் வாங்களே. இங்க ஒருத்தன் வந்து ஓவரா திமிரா பேசிக்கிட்டு இருக்கியான் அவன் இஷ்டத்துக்கு. இரு, என் வீட்டுக்காரர் வந்து உனக்கு எல்லாம் பதில் சொல்லுவார்.
நீ யார் முதல்ல? அந்த சரவணனோட அக்கா தங்கச்சியா அக்காவா?
டேய், மரியாதையா வெளியில போடா. உன்னை பார்த்த ஆளே சரியில்லை. என் அண்ணனோட ஃப்ரெண்ட்ஸுக்கு உன்ன மாதிரி இருக்க மாட்டானுங்க, பாசம் காட்டுவானுங்க. நீ என்னடான்னா படு கேவலமா பேசிட்டு இருக்க. மரியாதைக்கு வெளியில போயிடு.
ஏய், என்னோட ஒய்ஃப் அஞ்சுவை தான் உன் அண்ணன் கல்யாணம் பண்ணியிருக்கான். எனக்கு நல்லா தெரியும். அவ தான் அவளை தான் கல்யாணம் முடிவு பண்ணி வச்சிருந்தான். இப்போ கல்யாணம் பண்ணிட்டான்.
ஓ, விக்கி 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 நாங்களே, நீ தான் அந்த விக்கியா?
உனக்கும் தெரியுமா? நான் தான் அந்த விக்கி. பத்தி அவன் அண்ணன் எவ்வளோ பாவம் பண்ணியிருக்கான்னு. நான் என் ஒய்ஃப் அவன் அண்ணன் கல்யாணம் பண்ணியிருக்கான், அதெல்லாம் நல்லாவா இருக்கு?
நீ ஏன் அவளை விட்டுட்டு போன? நீ ஏன் எங்க அண்ணியை விட்டுட்டு போன? நீ உன்னோட ஒய்ஃப் கிடையாது, அது என்னோட அண்ணி, என் அண்ணனோட ஒய்ஃபு, சரவணன் ஒய்ஃபு. போ.
ஏய், சரவணன் ஒய்ஃப் இன்னொரு தடவை சொன்ன அது என்னோட பொண்டாட்டி.
ஒழுங்கா வச்சு காப்பாத்த துப்புள்ள வந்து பேசுறான் பேச்சு.
போயிட்டே இரு. நீ ஒழுங்கா வச்சிருந்தீன்னா ஏன் அண்ணி ஏன் என் அண்ணனை கல்யாணம் பண்ண போகுது? ஆ.
இங்க பாரு, ஓவரா பேசுறா, அப்புறம் அவ்வளோதான் பாத்துக்க.
ஏ போட, வந்துட்டான் பெருசா பேசுறதுக்கு. ஒழுங்கா ஓடிரு இங்கேருந்து. என் வீட்டுக்கார கையில் மாட்டுன நீ சட்னி தான் பார்த்துக்க.
இங்க பாரு, எனக்கு நேரம் சரியில்லை, அதனால நான் இங்கேருந்து போறேன். இதுக்கு மேல ஏதாவது பேசுனா அவ்வளோதான் பாத்துக்க, சொல்லிட்டேன்.
ஓ, யார் வேணான்னா?
இவ்வளோ திமிரு இருந்தா, எவ்வளோ தைரியம் இருந்தா என்னோட ஒய்ஃபும் அண்ணன் கல்யாணம் பண்ணுவான். எவ்வளோ சொன்னேன், அவன் கேட்கவே இல்லைல்ல. கல்யாணம் பண்ணிட்டான்ல, அந்த அஞ்சுவும் பண்ணிட்டாங்கல்ல. இப்போ சொல்றேன் கேட்டுக்க, உன் அண்ணன் நான் நிம்மதியாக வாழவே விட மாட்டேன், என் பொண்டாட்டி நிம்மதியாக வாழவே விட மாட்டேன். ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணியிருக்காங்களா, வாழவே விட மாட்டேன்.
நீ தான் நோட்டீஸில் சைன் பண்ணி கொடுத்துட்டல்ல டிவோர்ஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு. இப்போ என்ன பேசுகிற பேச்சு?
என்னை மிரட்டி சைன் வாங்க வச்சுட்டானுவ, நான் எங்க கொடுத்தேன்?
எப்படியோ சைன் போட்டேன்னு ப்ரூஃப் ஆயிடுச்சு, போ.
ஒழுங்கா இப்போ அவங்க எங்க போயிருக்காங்க, எந்த இடத்துக்கு போயிருக்காங்க, எங்க இருக்காங்கன்னு என்கிட்ட உண்மையை சொல்லு.
உன்கிட்டயா? உன்கிட்ட உண்மையை நான் ஏன் சொல்லணும்? ஏன் ஏன் அண்ணனை நானே மாட்டி கொடுக்கணுமா?
சொல்றியா இல்லை என்ன செய்யறா?
ஏங்க வாங்குங்க.
சரி சரி, உன் வீட்டுக்காரர் வரப்போறார் போல, இப்போ உன்னை சும்மா விடுறேன், ஆனா இன்னொரு டைம் வருவேன்.
பார்த்துக்கலாம், கிளம்பு.
ஏய் சரவணா, என் கையில மாட்டினா உன் சங்கம் இருக்காம விட மாட்டேன்டா.
ஆத்தாடி, இவன் என்ன இப்படி பேசுறான்? ஐயோ, உடனே அண்ணனுக்கு ஃபோன் போட்டு விஷயத்த சொல்லிடுவோமா, இப்படி வந்து மிரட்டிட்டு போறான்னு? அதான் நல்லதுன்னு நினைக்கிறேன்.
சுபா, என்னாச்சு?
ஏங்க கேக்குறீங்க? அந்த விக்கி, அதான் அந்த புள்ளையோட மொத புருஷன் வந்து மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டிட்டு போறாங்க. எங்க அண்ணனுக்கு எதுவும் ஏடா கூடமா நடந்துருதோ என்னமோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க. இது வேற.
சுபா, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. என்ன மிரட்டிட்டு போறான்?
அவன் எப்படி ஏன் பொண்டாட்டி கல்யாணம் பண்ணலாம்? இப்போ அவன் எங்கே இருக்கான், அவனை கொல்லாம விட மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. ஐயோ, உடனே எங்கள் அண்ணன் இருக்க இடத்த கண்டுபிடிச்சிருவானா?
சேச்சே, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, கவலைப்படாத.
அப்போ கண்டுபிடிக்க மாட்டான்ல?
அதெல்லாம் கண்டுபிடிக்க மாட்டான். ஆனாலும் உங்க அண்ணனுக்கு கால் பண்ணி பத்திரமா இருக்க சொல்லு.
ஆமாங்க, முதல்ல எங்கள் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி பத்திரமா இருக்க சொல்லணுங்க. இது வேற ஏதாவது அவன் வம்பு பண்ணான்னா போச்சுங்க. பாவம் எங்கள் அண்ணன் ஏன்னா இப்படிலாம் பண்ணுதோ. எப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கூட சொன்னேங்க, இந்த பொண்ணு வேணாம் வேணான்னு, கேட்கவே மாட்டேன்ருச்சு. அந்த பொண்ணை தான் கட்டுவேன்னு ஒத்த காலை நின்று கட்டிட்டு இப்போ மாட்டிட்டு முழிக்கும் போல.
சரி விடு சுபா, என்ன பண்றது? உங்க அண்ணன் தலையெழுத்து இப்படி தான் அமையணும்னா அப்படி தான் அமையும். யார் என்ன சொன்னாலும் மாறாது. உங்க அண்ணனுக்கு முதல்ல ஃபோன் பண்ணி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க சொல்லு. சரி, நாம அங்கேருந்து நம்ம வீட்டுக்கு கிளம்பிடலாமா? ஏன்னா இங்கே இருந்தேன்னா திருப்பி வருவான், உன்னை ஏதாவது கேட்டு டார்ச்சர் பண்ணுவான். வா, நம்ம கிளம்பிடுவோம் லாக் பண்ணிட்டு.
அப்படிங்கிறீங்க, அதுவும் கரெக்டு தான். நாம பாட்டுக்கு இங்கே இருந்துக்கிட்டு அவனுக்கு பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது.
அண்ணங்கிட்ட சொல்லிட்டு நாம கிளம்பிடுவோம்.
ஆமா, அதை தான் நானும் சொல்றேன். வா, நம்ம பாட்டுக்கு போயிடுவோம். இது வேற வம்பு எதுக்கு? ஆனா உங்க அண்ணனை பத்திரமா இருக்க சொல்லிடு. பாப்பா எங்க? பாப்பாவை கூப்பிடு.
இருங்க, ட்ரெஸ் எல்லாம் இங்கே கிடக்குல்ல, எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு வரேன். அப்புறம் கிளம்புவோம்.
ஆ சரி சுபா, சீக்கிரம் போ, ட்ரெஸ் எல்லாம் எடு.
ஆ சரி. படுபாவி பையன் எப்படி பேசிட்டு போறான், என்ன செய்யறதுனே தெரியல. என்னத்தையாவது எடுத்து வீசி மண்டையை உடைச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். இருக்கட்டும், என்னைக்காவது திருப்பி அவனை பார்த்தேன் கண்டிப்பாக மண்டையை உடைக்க தான் செய்வேன். இருக்கட்டும், மாட்டாமல போயிடுவான் நம்ம கையில். என்னைக்காவது மாட்டை தான் செய்வான். அப்போ இருக்கு.
என்ன சொன்னேன்னு பேசாம போ சுபா, டக்குன்னு ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு வா. மறுபடியும் வந்துட்டான்னா போச்சு.
இந்த மனுஷன் சரியான பயந்தாங்கோலி. அவன் நிற்கையிலே இவரை வேற நான் சும்மா சும்மா கூப்பிட்றேன், வந்து ஃபைட் பண்ணி அவனை வெளுத்துற மாதிரி. கடவுளே, இவரை பாட்டுக்கு கூப்பிட்டு அவனை அடிக்க சொல்லியிருந்தேனா இவர் நாலு தெரு தான் போய் நிற்பார் போல.
நம்ம பாட்டுக்கு இங்க இருந்து போயிருவோம்ப்பா, நமக்கு எதுக்கு வம்பு?